ஆமென். தாழ்மை வேற, தாழ்வு மனப்பான்மை வேற. ஆமென். இந்த ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. தாழ்மை வந்தா உயர்வு வரும். தாழ்வு மனப்பான்மை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப டேஞ்சர். தாழ்வு மனப்பான்மை என்ன சொல்லுங்க? அதாவது ஏதோ நம்மள ஏதோ ஒரு பொருட்டா எண்ணாத மாரியும். ஆமென். கர்த்தர் ஸ்தோத்திரம். அதாவது என்ன சொல்றது, எல்லாவற்றுக்கும் நம்மளை முன்னாடி நிறுத்தணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுவும் தாழ்வு மனப்பான்மை. புரியுதுங்களா? எல்லாத்துக்கும் கூப்பிடணும், எல்லாத்துக்கும் அழைக்கணும், எல்லா இடத்துலையும் அவங்க பேரை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் எதுக்கு அடையாளம் தெரியுமா? தாழ்வு மனப்பான்மை அடையாளம். ஆமென். அப்ப ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. தாழ்மைக்கும் தாழ்மைனா உயர்வு வந்துடும், தாழ்வு மனப்பான்மை சாபத்துக்கு கொண்டு போயிடும். தாழ்வு மனப்பான்மை நம்மளை கொண்டு போய் டிப்ரெஷன்ல விட்டுரும். தாழ்வு மனப்பான்மை நம்மளை சயின்டிஃபிக்கலா நம்மளை எப்படி ஆக்கிடும்? எப்படி லூசு. அது உண்மை. நீங்க தாழ்வு மனப்பான்மை வந்தால் நம்மளை சயின்டிஃபிக்கலாக நம்ம ரொம்ப டேமேஜ் ஆகிடுவோம். நம்மளுடைய சிந்தை ரொம்ப, அதாவது எல்லாத்துக்குமே எதிர்பார்க்க, இந்த சிந்தை எல்லாத்துக்கும் எதிர்பார்க்கும். நம்மளை கூப்பிட்டோம், நம்மளை பார்க்கட்டும், நம்மளை கேட்கட்டும், நம்மளை அறியட்டும், நம்மளை வந்து பார்க்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். இது என்ன தெரியுமா? தாழ்வு மனப்பான்மை. இதுக்கு இன்னொரு பேர் அதான் வேதம் சொல்லுது, பெருமை. அல்லேலூயா, எத்தனை ஸ்தோத்திரம். அப்போ விசுவாச